சரஸ்வதி காயத்ரி மந்திரம் ஓம் வாக்தேவியை ச வித்மகே காமராஜாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத் என்பதாகும். இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிப்பது கல்வி, அறிவு மற்றும் விவேகத்தை பெருக்கும். குறிப்பாக சரஸ்வதி பூஜை அல்லது வசந்த பஞ்சமி அன்று இந்த மந்திரத்தை ஓதுவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. மந்திரம் ஓம் வாக்தேவியை ச வித்மகே காமராஜாய தீமகி தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொருள்: ஒன்று, வாக்தேவியை ச வித்மகே, நாம் பேச்சின் தெய்வமான சரஸ்வதியை போற்றி பணிக்கிறோம். இரண்டு, காமராஜாய தீமகி, ஆசைகளை நிறைவேற்றுபவரான உங்களை தியானிக்கிறோம். மற்றும் மூன்று, தன்னோ தேவி பிரச்சோதயாத், அந்த சரஸ்வதி தேவி எங்கள் அறிவை பிரகாசமாக்கட்டும். பயன்கள்: ஒன்று, கல்வியில் சிறந்து விளங்கவும் நினைவாற்றலை மேம்படுத்தவும் உதவும். இரண்டு, மன அமைதியையும் தெளிவையும் தரும். மற்றும் மூன்று, புதிய கல்வி மற்றும் ஞானத்தை பெற உதவும்.